இப்போ இந்த கரூர் துயரத்தில் உயிரிழந்த குடும்பத்தை நேரில் போய் பார்க்கணுன்னு விஜய் பலமுறை திட்டமிட்டார். வேண்டிய பாதுகாப்பு கொடுங்கன்னு மனுலாம் போட்டார். தமிழ்நாடு அரசும் அவர் கேட்கக்கூடிய பாதுகாப்பை கொடுங்க அப்படின்லாம் சொல்லியாச்சு. ஆனாலும் அவர் போகிறதுக்கு மறுத்தார். இப்போ வந்து மகாபலிபுரத்தில் ஒரு தனியார் விடுதியில் 50 ரூமை போட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வர வச்சு தங்க வச்சு அங்கே போய் அவரை சந்திக்கிற அந்த குடும்பத்தை வந்து விஜய் சந்திக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த தகவல் உண்மையாக இருந்தால் விஜய் ஒத்துக்கிறாரு, தன்னால் தான் அந்த மரணம் நடந்ததுங்கிறத அவர் ஒத்துக்கிறாருன்னு அர்த்தம். அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஏங்க அவங்கள போய் பார்க்கணும்? கூட்டத்துக்கு வந்தாங்க, செத்து போனாங்க, நான் எனக்கு அதுக்கு என்ன பொறுப்புன்னு சொல்லிட்டு போகலாம்ல. கும்பமேளாவில் வந்து ஆயிரக்கணக்கான பேர் இறந்தாங்க. அதுக்காக யோகி ஆதித்யநாத் வந்து ராஜினாமா பண்ணலையே, பொறுப்பை எடுத்துக்கலையே அவர். ஒரு சாமியார் ஒருத்தர் நடத்தின கூட்டத்தில் ஒரு 300 பேர் இறந்தாங்க. யோகி ஆதித்யநாத் அதை பற்றி கவலைப்பட்டுக்கவே இல்லையே. அதான் நான் எனக்கு என்ன சம்மந்தம், அதை யாரை சாமியார் நடத்தினா சரியாக நடத்தலாம், அவன் மேலே தான் நடவடிக்கை எடுத்தாங்க. அது மாதிரி இப்போ வந்து இந்த 41 குடும்பத்தையும் கூப்பிட்டு வந்து அவர் வந்து பணம் கொடுக்குறாரு, எல்லாம் கொடுக்குறாருன்னா அந்த குற்றத்துக்கு காரணம் நான் தான் அவர் அக்செப்ட் பண்ணுறதா போயிடுச்சு. பொறுப்பு இல்லைன்னாக்கா நான் ஏங்க கொடுக்கணும்? அவங்க வந்தாங்க, கூட்டத்தில் வந்தாங்க, சிக்கி செத்து போனாங்க, தமிழ்நாடு அரசாங்கம் சரியான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கல, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்க கொடுக்காததுக்கு நான் என்ன பொறுப்பெடுத்துக்க முடியும்? திருவிழாவில் இறந்தவங்களுக்கெல்லாம் இவர் கொடுப்பாரா? என்ன இதுக்கு புரியலையே. இவருக்கு தான் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டார், அப்புறம் என்னத்துக்கு அங்கே கூப்பிட்டு இது பண்ணுறது, இங்கே கூப்பிட்டு இது பண்ணுறது, இதுக்காக ஒரு கூட்டம் இது பண்ணுறது, எதுக்காக பண்ணுறாரு? அப்போ அவர் தான் காரணங்கிறத அவர் ஒத்துக்கிறார். அப்போ அவர் அந்த பழைய அந்த செத்து போனதுக்கு விஜய் தான் காரணங்கிறத ஒத்துக்கிறார். அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். இதுக்கு சிபிஐ விசாரணை தேவையில்லை, இப்போ அவரே ஒத்துக்கிறார். இல்லை,
இல்லை, ரொம்ப வருத்தமாக இருக்கிறார். அதனால தான் ஒரு மாதம் சரியாக அதே தேதியில் மகாபலிபுரத்தில் வச்சு சந்திக்கிறாரு.
அதாவது அவங்க மறந்துடக்கூடாது. அதே தேதியில் போய் அதை நினைவுபடுத்துறாரு, உங்கள் பசங்களாம் என்னால் தான் செத்தாங்க. பிஜேபி பிடியில் சிக்கனத்துக்கு பிறகு தானே கரூர் கூட்டம் நடக்குது. எங்கேயோ போகிறவர் இங்கே கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு அவரை ஒரு 40 பேரை பலி கொடுத்து தானே விட்டாங்க. அதுக்கப்புறம் தானே அவர் அரசியலுக்கே வர ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவங்க பிடியில் அவர் முழுக்க சிக்கினார். அவர் எப்போ விஜய் சுதாரிச்சுக்கிட்டு இருக்கணும்னாக்கா, தான் கேட்காமே தனக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு போட்டாங்கல்ல, அப்போ ஒரு இதாக இருக்கணும்.
இல்லை, வழக்கமாக இப்போ உயிரிழந்த வருத்தம் தெரிவிக்கணும்னா உயிரிழந்தவங்க வீட்டுக்கு போய் தான் வருத்தம் தெரிவிப்பாங்க. ஒரு ஹோட்டலில் தங்க வைக்கிறதுலாம் புதுசாக இருக்குன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பேசுகிறாங்க.
ரஜினிகாந்துக்கு இருந்த புத்திசாலித்தனம் இல்லையே. அவர் இப்போ புது மாதிரியான அரசியல் நடத்துகிறார். மோடி எப்படி மன் கி பாத்துன்னு சொல்லிட்டு டிவியில் கூட அவர் ரேடியோவில் ஆன்லைன்லேயே நடத்திக்கிட்டு இருக்காரோ, அரசியல் நடத்துகிறாரோ, அதே மாதிரி இவரும் வந்து அரசியல் வந்து ஆன்லைனில் நடத்துகிறாரு. புது மாதிரியாக கொண்டு வர்றாரு. நாளைக்கு எலெக்ஷன் கூட ஆன்லைனில் நடக்கலாம்.
ஃபஸ்ட்டு பனையூருக்கு கூப்பிடதான் இருந்துச்சு, அப்புறம் மகாபலிபுரம் மாற்றிட்டாங்க.
பனையூருக்கு வந்தாக்கா அது ஊட்டை கண்டுபிடிச்சாலும் நாளைக்கு வீட்டுக்குள்ளார இருக்க முடியாது. அவருக்கு தான் வீடு எங்கே இருக்குன்னு காட்டக்கூடாதுங்கிறது தான் மகாபலிபுரத்துக்கு கூட்டு போகிறார். வீட்டை கண்டுபிடிச்சிட்டா அங்கே வந்து உதைக்க வந்தான்னா என்ன பண்ணுறது? யாரோ ஒருத்தன் இருப்பான்ல. நாயகன் படத்தில் யாரோ ஒரு போலீஸ் அதிகாரி அந்த கதாநாயகன் கொல்றான். அவனுடைய வாரிசு வந்து கடைசியில் அந்த நாயகனை கொண்டுபிட்டு தானே போகுது. அது மாதிரி அவனுக்கும் ஒருத்தனுக்கு வந்து பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம். இல்லை, 41 குடும்பத்துலேயும் எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு போயிட்டு இருப்பாங்க.
அதனால தான் கரூர் போகாமல் தவிர்த்தாரா?
ஆமாம், யாருக்கா ஒருத்தனுக்கு இருக்காது அந்த கோபம் இருக்காது.
இப்படி வந்து தானே என் புள்ள செத்தான் அப்படின்னு சொல்லி எவனா ஒருத்தர் ரோஷத்தோடு வந்து அடிச்சானா என்ன பண்ணுவீங்க? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஆதரித்து பேசினதா ஒரு வீடியோலாம் போட்டாங்க. அப்படி பேசலைன்னா 25 லட்சம் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, மிரட்டி வாங்கினாங்கங்கிறாங்க. இது இந்த ஒரு தகவல் வருது இல்லை. இப்போ பணம் வேணும்னா என் பையன் சேர்த்ததுக்கோ என் பொண்ணு சேர்த்ததுக்கோ நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணதான் சொல்கிறேன்.
விஜய் இந்த நிலைமைக்கு தள்ளுறாங்க. தமிழ்நாடு அரசு கரூருக்கு போனால் விஜய் உயிருக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இல்லை, அதனால தான் விஜய் ஹோட்டலில் தங்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டார்.
அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அடுத்த இது இன்னும் ஒரு மாதம்தான். ஒரு மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு இன கலவரம் ஒன்று நடக்கும். ஏன்னா தேர்தல் நடக்கும் போதெல்லாம் பாஜகவுடைய ஸ்டண்ட் அதுதான். புல்வாமா தாக்குதலை வச்சு அந்த எலெக்ஷனை ஜெயித்தாங்க. அதில் வந்து அர்ணாப் கோஸ்வாமி பலியானார். அவரை கை விட்டாங்க, மாட்டிக்கிட்டு முடிச்சு அந்த ஆள் வெளிப்படையாக சொல்லிவிட்டா நாங்கள் தான் சதி பண்ணி பண்ணோங்கிறத அப்படி காட்டிவிட்டா மாட்டிக்கிட்டாங்க. டேப்பு அப்படியே வீடியோ அப்படியே வந்துருச்சு. இல்லை இப்போ கரூரில் வந்து இவரை பகடக்காயை பயன்படுத்தி ஒரு உயிர் பலி நடந்தது. அர்ணாப் கோஸ்வாமி கதி தான் விஜய்க்கு வந்துருச்சு. இன்றைக்கி அவரால் வெளியே வர முடியாமல் போயிடுச்சு.
இல்லை, ஒரு மாதங்கள் ஆகுது, வெளியும் வரமாட்டாரு. அவர் வீடியோ போட்டே 20 நாளுக்கு மேலே ஆகுது. பனையூருக்கு கூப்பிட்டு சந்திக்கிறாரு. இது இந்த அரசியல் வந்து ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளாகுது இல்லை?
இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவர் வந்தாருன்னா பெரிய ஆபத்து வருங்க. அப்போ பெரிய ஆபத்து வரும்னா அந்த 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 நிகழ்ச்சிக்கு பிறகு அது வந்து வாத பிரதிவாதங்கள் வரும். இப்போ என்ன பண்ணார், என்னை கொன்று விடுங்கள், தொண்டர்களை எதுவும் செய்யாதீர்களும் போட்டார். பயங்கரமாக பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அந்த ஸ்டேட்மெண்ட்டு தான் அவர் வந்து ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லாத ஆசாமின்னு கம்ப்ளீட்டாக எழுதி கொடுத்ததை படித்து ஓளறிக்கிட்டு இருக்கா அந்த ஆளுன்னு இதாச்சு. அனுதாபம் அவர் மேலே வரும்னு நினச்சிட்டு பேச போய் கேலிக்கும் கிண்டலுக்கு ஆளானது அந்த ஸ்டேட்மெண்ட்டில் தான். சீமானெல்லாம் கிண்டல் பண்ணுற அளவுக்கு ஒரு கதி கலங்கி போச்சு அவர். அதனால் அதான் சொல்லுவாங்களே,
நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் இல்லை, அவர் வந்தால் கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படின்னு.
அது சினிமாங்க சில பேரை பார்க்குறதுக்கு ஏன் வர்றாங்கன்னு தெரியாதுங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆட்டோ சங்கர் பொது மருத்துவமனைக்கு இதய பரிசோதனைக்கு வந்தார். ரெண்டு பக்கம் ஆயிரக்கணக்கான பேர் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் அதில் ஒருத்தன் வேடிக்கை பார்த்தது. யாருக்கு வேணாலும் வருங்க,
இந்த அரசியல் எப்படி பார்க்குறீங்க? அதாவது தலைவர்கள் நைட்டு 10 மணிக்கு மேலே கூட்டத்தோடு நின்று பேசுகிற தலைவர்கள் பார்த்துருப்பீங்க தமிழ்நாட்டில். இப்போ வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்லக்கூடிய தலைவர்களை எப்படி பார்க்குறீங்க?
காலம் மாறுதுங்க. இன்றைக்கி இதுதான் அரசியல் போக வேண்டியதுதான். எங்கள் காலத்து அரசியலை நீங்கள் பேசுகிறீங்க, இன்றைக்கி இருக்கிற அரசியல் அப்படி இருக்குதுன்னாக்க நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி பாடம் படிய கல்லூரிக்கு யார் வர்றா பசங்க? அதெல்லாம் ஆன்லைனில் அனுப்பிடுங்க சாருங்கிறாங்க. கொரோனா டைமில் ஆன்லைனில் தான் எடுத்தோம் கம்ப்ளீட்டாக. ஒரு வருஷம் அப்படி தான் ஓட்டணும், காலேஜே வரல. அது மாதிரி தேர்தல் வந்து ஆன்லைனில் போடுங்க. இந்த இவங்கெல்லாம் வேட்பாளர்கள் யாருக்கு போடுறீங்கன்னா நீங்கள் பட்டன் இங்கே தட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன் ஓவர்.
அதை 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 அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. பிரச்சாரத்துக்கு வந்து மக்களை சந்திக்க வேண்டியதில்லை, ஆன்லைன்லேயே பார்த்துங்க, எல்லாத்துக்கிட்டையும் செல்ஃபோன் இருக்குது பார்த்துங்க, அதில் பேசிக்கிறேன்னு போகிறார்.
முதலமைச்சர் ஆகணும்னா நேரில் வரணும்ல.
அதெல்லாம் வேற. முதலமைச்சராக கடவுளை நீங்கள் பார்த்தீங்களா? எல்லாம் வாழைப்பழம் எல்லாம் கொண்டு போய் வைக்கிறீங்கல்ல, கடவுளாக சாப்பிட்றாரு, சுற்றி இருக்கவன் சாப்பிட்றான். அது மாதிரி தான் கடவுள் மாதிரி அவர் ஆகிட்டார், பார்க்க முடியாது. ஆனால் அதை பூஜை புனஸ்காரம் எல்லாம் நடந்துக்கிட்டு அவர் அந்த டெக்னிக் போயிருக்கார்.
ஏற்கனவே இந்த உயிரிழந்த குடும்பத்துக்கு அந்த பணம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க பேசின வீடியோக்கள் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாச்சு. அதாவது பையன் செத்தா பரவாயில்ல, விஜயை பக்கத்துல இருந்து பார்த்தோம், இது போன்ற வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்துனாங்க. இப்போ ஹோட்டல் ரூமில் தங்கி அந்த வீடியோக்கள் வெளியே வந்துச்சுன்னா அதுவும் ஒரு சலசலப்பை உண்டாக்கும் இல்லை?
அந்த வீடியோ என்ன ஆச்சுன்னு பாருங்களேன். அது அந்த அந்த வீடியோவுக்கு எதிர் வீடியோ விட்டாங்க. என் பையன் செத்து போனது நல்லா பத்து விஜயை பார்த்துட்டா போதும், அந்த வீடியோவுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடியோ போடுறாங்க. நீ இருக்கிற தண்ட கருமாந்திரம் போய் செத்து போயிருந்தாக்கா எனக்கு 10 லட்சம் கிடச்சிருக்கும் இல்லை, 5 பிள்ளைய பெற்றிருக்கிறேன், அமிச்சிருந்தாக்கா 1 கோடி ரூபாய் நமக்கு கிடைச்சிருக்கும். போச்சே, அட்லீஸ்ட் நீயாவது விழுந்து செத்து போயிருந்தா ஒரு 40 லட்சமாக கிடச்சிருக்கும். இப்போ வீட்லேயே உக்காந்துட்டு என்னடி பண்ணுற, 5 பிள்ளைய பற்றுக்கிட்டு அனுப்புறது இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் இன்னொருத்தர் சொல்கிறாரு, சார் என் அண்ணன் மகன் ஒருத்தர் இருக்கிறான், தண்டத்துக்கு இருக்கிறான், ஒரு கூட்டம் எப்போன்னு சொன்னீங்கன்னா நான் அமிச்சேன்னா ஒரு 10 லட்சத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க சார். இந்த மாதிரிலாம் வந்துருச்சு. நெகட்டிவ் ப்ரொபகண்டா கூடவே இது இப்படி போட்டிங்கன்னா இந்த பக்கம் இதுவும் வருது, அவங்களையும் சேர்த்து அசிங்கப்படுத்துகிறாங்க. இன்றைக்கி நம்ம வந்து அந்த கூட்டத்தில் சேர்த்தவங்க மேலே இருந்த அனுதாபத்தை கெடுத்து விட்டார் அவர். இப்படிப்பட்ட குடும்பம் செத்தா என்னங்கிறதா பொதுமக்கள் மத்தியில் பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு அந்த குடும்பத்து மேலே இருந்த அனுதாபத்தையும் கெடுத்துட்டார். அந்த குடும்பங்களை அதை ரியலைஸ் பண்ணும். போனதுக்காக உன் குடும்பத்தை பற்றி ஊர் உலகம் என்ன கேவலமாக பேசுது பாத்தியான்னு. அதில் ஒரு பொம்பளை வந்து இன்னும் என் புருஷனை விட விஜயை மதிக்கிறேன்னு சொல்லி பேசுகிற மாதிரி போட்டிருக்காங்க.